Hi everyone, welcome back to my channel. Qatar metro train, metro ஒவ்வொரு ஈச் அண்ட் எவ்ரி லொக்கேஷன், எல்லா மெட்ரோ ஸ்டேஷன்லேயும் இந்த Snacks, water அதை எப்படி மிஷினில் ஆப்ரேட் பண்ணி அந்த ஸ்நாக்ஸு வாட்டர் வந்து உங்களுக்கு இன்ஸ்டால், அந்த ரியால் இன்ஸ்டால் பண்ணோம், ரியாலை இன்புட் பண்ணி எப்படி இந்த பொருட்களை எடுக்கிறாங்க, அதை பற்றி தான் அதில் பார்க்க போகிறோம்.
Inside.
அது நம்பர் செட்டிங் தான், ஒவ்வொரு நம்பர் இருக்கும். ஸோ பாருங்கள், கூட்டமாக இருக்குது. நானும் எதுவும் ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க பார்த்தா இல்லை, காசு தான். பாருங்கள், அந்த லைட் இருக்குது பாருங்கள், அதில் தான் வந்து ரியாலை வந்து இன்ஸ்டால் பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த நம்பர், அந்த இதில் வந்து உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கோம், எந்தெந்த ஐட்டத்துக்கு நம்பர் இருக்கும். ஸோ அந்த நம்பரை நம்ம வந்து அதில் டைப் பண்ணோன்னா அதை நம்ம இதை எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஐட்டம் கூட உங்களுக்கு நான் பக்கத்தில் ஜூம் பண்ணி காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரிய வரும். மெட்ரோவில் பயணிப்பவர்களுக்கு இது உதவியான ஒரு snacks.
Each and every இதில் வந்து நம்பர் இருக்கும். இப்போ பார்த்தா தெரியுது பாருங்கள், நம்பர் இருக்குது. நம்பரு ப்ளஸ்ஸு ரியாலு. ஏன்னா அந்த நம்பரை நம்ம டைப் பண்ணி அந்த எத்தனை ரியாலோ அந்த நம்பருக்கு உள்ள ரியால் எத்தனையோ அதை இன்ஸ்டால் பண்ணோன்னா அந்த பொருள் வந்து கீழே டவுனில் கீழே விழுந்துடும். இதில் பாருங்கள், இப்போ அதை 3 ரியாலு, நம்பர் 25, அந்த 3 அதெல்லாம் போட்டுக்க ரியாலு, நம்பர் 22, 35 சம்திங் லைக் that, அந்த மாதிரிலாம் வந்து அந்த பொருளுடைய அந்த நம்பர். அந்த ரியாலை இன்ஸ்டால் பண்ண சொல்ல அந்த நோட்டு வந்து நியூவாக இருக்கணும். நியூவாக இருந்தால் மட்டும்தான் அது வந்து அக்செப்ட் பண்ணும், இல்லைன்னா அது ரிஜெக்ட் பண்ணி வெளியே தள்ளிடும். இப்போ பாருங்கள், ஒரு ஆள் எடுத்துகிட்டு இருக்காப்புல. ஸோ இந்த பழைய நோட்டு விட்டதுனால அது ரிஜெக்ட் ஆயிடுச்சு. அது ஏன் ரிஜெக்ட் ஆச்சு அப்படின்ட்டு நான் உங்களுக்கு இந்த இதில் வீடியோ எடுத்திருக்கேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், பார்ப்போம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நோட்டு விட்றாப்புல. இன்னும் ஃபஸ்ட்டு நோட்டு உங்களுக்கு சக்ஸஸாக உள்ளக்க போயிடுச்சு. ஆமாம், இப்போ ரெண்டாவது நோட்டு விட்றாங்க. ரெண்டாவது ரியால் வந்து பாருங்கள், அகைன் வெளியே ரிட்டர்ன் ஆகிட்டு. ஒய் because இது வந்து நோட்டு ரொம்ப ஓல்டாக இருக்குது. ஸோ நியூ நோட்டு போட்டால் தான் உங்களுக்கு வரும். இப்போ ரெண்டாவதும் ட்ரை பண்ண தான் செய்கிறாப்புல, பட் அது அக்செப்ட் பண்ணல. இப்போ வெயிட் பண்ணுங்கள், இப்போ புது நோட்டு போடுவாப்புல.
Yeah, another one. New one, new one. Yeah, this one okay.
பாருங்கள், இப்போ நியூ Note.
Correct.
So அதனால் இப்போ Accept பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதில் நம்ம நம்பர் டைப் பண்ணணும்.
Ah, now okay.
எந்த ஐட்டம், இப்போ வாட்டர்னா வாட்டர், ஸ்நாக்ஸ்னால் ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் அந்த வேஃபர், what ever it is, அதில் என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பர். 32ன்னு கொடுத்துருக்காப்புல, அது ப்ராசஸ் ஆகும். ப்ராசஸ் ஆகி இந்த பாருங்கள், இது கீழே வந்துடும். அந்த எந்த ஐட்டம் நம்பரோ அந்த ஐட்டத்துக்குள்ளே இது வந்து கீழே வந்துடும். இதாங்க. Thanks for வாட்சிங்.